WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
I am the councillor of in this area.
ஏய் என்னப்பா ஜி அறிவிச்சிட்டாரு, பேர் அறிவிச்சிட்டாரு, சீக்கிரம் அங்கே போய் எலெக்ஷன் எல்லாம் நடக்கணும், சீக்கிரம் லிஸ்ட் எடுப்பா. என்னப்பா சீக்கிரம்ப்பா.
அண்ணே அண்ணே என்னண்ணே எப்படி இருக்கீங்க?
ஆ சொல்லுமா. நல்லா இருக்கேன். நீங்கள் எங்க இங்கே?
ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேண்ணே.
என்ன முக்கியமான விஷயம்? எனக்கு அதுக்கு மேலே நிறைய விஷயம் இருக்குது, சொல்லுங்க என்ன விஷயம்?
இல்லைண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுண்ணே.
ஐயோ ரெண்டு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண முடியாது. தலைக்கு மேலே ஜி அறிவிச்சிட்டாரு, வேலை வேலை நடக்கணும்.
ஜி அறிவிச்சிட்டாருன்னா அது எனக்கும் தெரியும்ண்ணே, அதை பற்றி தானே கொஞ்சம் பேசலான்னு வந்தேன்.
அதை பற்றி என்ன பேசணும் சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
அங்கே தான் எதுவும் இல்லைன்னு இங்கே வந்தேன். இங்கே வந்து ஏதாவது ஒரு சீட்டு கொடுப்பீங்கன்னு பார்த்தா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களேண்ணே.
ஐயோ எல்லாம் நல்லதுக்கு தான், அவசரப்படக்கூடாது. உங்கள் பேர் அறிவிக்கலன்னா என்ன, வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணா இப்போ அங்கே கடையில் இருந்தா இங்கே வந்தீங்க, வெயிட் பண்ணுங்க, கிடைக்கும், எல்லாம் நல்லதாக நடக்கும். இங்கே வந்துட்டீங்களே சகலமும் எல்லாம் சகலமும் எல்லாருக்கும் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்படி நம்பி தான் நான் வந்திருக்கிறேன். ஆனால் எதுவும் பார்த்தா தெரியலையேண்ணே.
ஆட எம்பி எம்எல்ஏ விடுமா, நீ ஒரு ஸ்டேட்டுக்கு ஆளுநர் போதுமா?
அண்ணே என்னண்ணே நீங்கள் சொல்கிறீங்க? ஆளுநர் பதவியே ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வர சொல்லிட்டீங்க. திரும்பவும் எனக்கு வந்து ஆளுநர் பதவி தரேன்னு சொல்கிறீங்களேண்ணே. எத்தனையோ ஆளுநர் அமுச்சிட்டீங்க, இப்போ அடுத்து என்ன சொல்கிறீங்களேண்ணே?
கம்பெனி சீக்கிரட்டை வெளியே சொல்லக்கூடாது. ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கூட்டின்னு வந்து நிற்க வைக்கிறோம். நீங்கள் அவசரப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன செய்யணுமோ பெருசாக செஞ்சிருவோம்.
ஆள் இல்லைன்னு தெரியுது இல்ல, அப்ப என்னைய நிக்க வைக்கணும்ல. என்னைய விட்டுட்டு எதுக்கு நீங்க அவங்கள வந்து ராஜினாமா பண்ணிட்டீங்க, அவங்கள கூப்பிட்டு நிக்க வைக்கிறீங்க?
ஏம்மா நாங்கள் கூப்பிட்டதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், குறி வச்சு தாக்கி இழுப்போம். இப்போ நானா வந்தேன், நீ ஏதோ ஒரு பயத்தில் இருந்தல்ல, அதுக்கு எங்களுக்கு அடைக்கலம் தேடி தான் வந்த, கம்முன்னு இருக்கணும். சொல்லும் போது நாங்கள் உங்களை இறக்கி விட்டு பெருசாக செய்வோம், செய்வோன்னா செய்வோம்.
அண்ணா நீங்க பெருசா செய்வீங்க நம்பி தான் அதையும் விட்டுட்டு இங்க வந்தேன். அங்க இருந்திருந்தாவது எனக்கு ஏதாவது கிடைச்சிருக்கும். இப்ப அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம எனக்கு நான் என்னென்ன பண்றது?
இங்கே பாருங்க, அவசரப்படாதீங்க. தொகுதியில் இறங்கி வேலை செய்யுங்க. வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஜி பெருசாக தருவார்.
அண்ணா ஜி பெருசா தருவாரு நம்பி வந்தேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? தொகுதியில இறங்கி வேலை செய்யுன்னு சொல்றீங்க. என்னென்ன பெருக்க சொல்றீங்களா அண்ணா?
ஆட நீ வேற போமா, எப்போ பார்த்தாலும் வந்து இது வேலை செஞ்சு எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
அண்ணா
அங்கே ஒருத்தர் ராமநாதபுரத்தில் வந்து உக்காஞ்சி உக்காஞ்சி இது பண்ணிட்டு இருக்காரு. நான் அந்த ஆள் வர சரி கட்டணும். போமா நீ வேற போமா போமா எங்கிட்ட.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. அண்ணா அண்ணா மூணு தடவை எம்எல்ஏவா இருந்த எனக்கே இந்த நிலைமை.
தர்மம் போடுங்க சாமி.
இதுல அஞ்சு ரூபா இருக்கு.
ஆ.
இப்ப பாடின பாட்டை திருப்பி பாடு.
அப்ப மக்களே தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. போற இடம்லாம் விமர்சனம் பண்றாங்க. நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியல. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாயி போச்சு. தயவு செஞ்சு பாத்துக்கோங்க மக்களே. இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை மக்களே.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.